அதிர்ஷ்டம் அருளும் நேரம் சோவுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். மொத்தம் 15 திதிகள் இருக்கு. அதுல 6வது திதி தான் சஷ்டி. இந்த சஷ்டின்னா என்னன்னு தெரியுமா? ஆறுன்னு அர்த்தம். அதனால தான் 6 முகத்தோட இருக்கிற நம்ம முருகப்பெருமானுக்கு இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு மாசமும் 2 சஷ்டி வரும். ஒன்னு பௌர்ணமிக்கு அப்புறம் வர்றது தேய்பிறை சஷ்டி, இன்னொன்னு அமாவாசைக்கு அப்புறம் வர்றது வளர்பிறை சஷ்டி. இந்த 2 நாளுமே முருகனை கும்பிட ரொம்ப நல்ல நாள். ஒரு பழமொழி இருக்கு பாருங்க, சஷ்டியில இருந்தா அகப்பையில வரும்னு. சட்டி அகப்பைன்னு சமையல் பாத்திரம்னு நினைச்சுக்காதீங்க. சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்தா அகத்துல, அதாவது கர்ப்பப்பையில குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு அர்த்தம். குழந்தை பேரு வேணும்னா சஷ்டி விரதம் ரொம்ப முக்கியம். இந்த சஷ்டி திதி இவ்வளவு பெருமையா இருக்க முக்கியமான காரணம் கந்த சஷ்டி திருவிழாதான். சூரபத்மன்கிற அசுரன் எல்லோரையும் ரொம்ப கஷ்டப்படுத்தினான். தேவர்கள் கூட அவனை கண்டு பயந்தாங்க. அப்போ நம்ம சிவபெருமான் நெத்தியில இருந்து தீப்பொறி உருவாச்சு. அந்த 6 பொறிகளையும் சரவண பொய்கையில போட்டாங்க. அங்கிருந்து குழந்தையா வந்த முருகனை 6 கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தாங்க. எல்லா வித்தைகளையும் சக்திகளையும் கத்துக்கிட்டு தேவர்களுக்கு தளபதியா அவர் பொறுப்பெடுத்தாரு. அந்த அசுரனை அழிக்கிறதுக்காக அம்மா பார்வதி தேவி முருகனுக்கு வேலை கொடுத்தாங்க. அதுதான் சக்திவேல். ஐப்பசி மாசத்துல அமாவாசைக்கு பின்னாடி வர்ற 6 நாள் முருகன் அந்த அசுரனோட சண்டை போடுறாரு. ஐப்பசி மாசத்துல அமாவாசைக்கு பின்னாடி வர்ற 6 நாள் முருகன் அந்த அசுரனோட சண்டை போட்டாரு. அந்த 6வது நாளான சஷ்டி திதியில சூரபத்மனை தோற்கடிச்சு அவனை சேவலாகவும் மயிலாகவும் மாத்தி தன்னோட சேர்த்துக்கிட்டாரு. இதுதான் சூரசம்ஹாரம்னு சொல்றோம். அதனால தான் இந்த சஷ்டி அன்னைக்கு முருகனை கும்பிட்டா நம்ம மனசுல இருக்கிற கெட்ட எண்ணங்கள், கஷ்டங்கள், கெட்ட பழக்கங்கள் எல்லாம் அழிஞ்சு நமக்கு வெற்றி கிடைக்கும்னு நம்புறோம். சரி, இந்த சஷ்டி அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணும்னு பார்க்கலாம் வாங்க. விரதம் இருக்கிறவங்க 2 வகையா இருக்கலாம். கடுமையான விரதம், காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் தண்ணி கூட குடிக்காம இருக்கிறது. சாதாரண விரதம், உடம்பு முடியலன்னா பால், பழம், தண்ணி மட்டும் எடுத்துக்கிறது. அதாவது மாத்திரை மருந்து சாப்பிடுறவங்களாக இருந்தா எது எப்படியோ அன்னைக்கு ஒரு நாள் கண்டிப்பா அசைவ உணவை தவிர்க்கணும். நாள் முழுக்க மனசுக்குள்ள ஓம் சரவண பவான்னு அவருடைய மூல மந்திரத்தையும், புடியும் இல்லைன்னா முருகா முருகான்னு முருகனோட பேரை சொல்லிக்கிட்டே இருங்க. காலையிலும் சாயங்காலமும் கந்த சஷ்டி கவசத்தை படிச்சா நீங்க கேக்குற வரம் கண்டிப்பா கிடைக்கும். சாயங்காலம் நேரத்துல பக்கத்துல இருக்கிற முருகன் கோயிலுக்கு போய் நல்ல மனமுருகி கும்பிட்டுட்டு வாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்து சர்க்கரை பொங்கல், பாயாசம் மாதிரி ஏதாவது இனிப்பு செஞ்சு முருகனுக்கு படைச்சு விளக்கேத்திட்டு விரதத்தை முடிக்கலாம். விரதத்தை முடிச்சதுக்கு அப்புறமும் அன்னைக்கு சைவ உணவு தான் சாப்பிடணும். சஷ்டி அன்னைக்கு என்னென்ன செய்யலாம்? சஷ்டி அன்னைக்கு என்னென்ன செய்யலாம்னு பார்த்தா, புது வேலைக்கு போறது, வீடு கார் வாங்குறது, தொழில் ஆரம்பிக்கிறது, நல்ல காரியங்கள் ஆரம்பிக்கிறது. சஷ்டி அன்னைக்கு ரொம்ப கோவப்படாம சந்தோஷமா இருக்கணும். சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்தா என்னென்ன கிடைக்கும்னு பாருங்க. குழந்தை வரம் கண்டிப்பா கிடைக்கும். சீக்கிரமா கல்யாணம் நடக்கும். வாழ்க்கையில இருக்கிற தடைகள் எல்லாம் விலகும். எல்லாத்திலையும் வெற்றியும் நல்ல பேரும் கிடைக்கும். சஷ்டிங்கிறது சும்மா ஒரு நாள் விரதம் இல்ல. இது நம்ம மனச சுத்தப்படுத்தி முருகனோட பெரிய ஆசீர்வாதத்தை வாங்குற ஒரு வழி. முருகனோட அருளை பெற்று எல்லா சந்தோஷத்தோடவும் செல்வத்தோடவும் வாழ வர்ற எல்லா சஷ்டி நாளையும் சரியா பயன்படுத்துவோம். இந்த கதையும் தகவலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா மறக்காம உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த மணி ஐக்கானையும் அமுத்திருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எம் பழனி பால தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.